சுவையான முந்திரி பருப்பின் நன்மைகள் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நேர்த்தியான இனிப்பு மற்றும் மொறுமொறுப்பான உண்பதற்கு சுவையாக இருக்கும் முந்திரி பருப்பு உடலுக்கு தேவையான ஆரோக்கியத்தையும் தரவல்லது. சிறந்த நோய் எதிர்ப்பு பொருட்களும் தாது உப்புக்களும் இதில் உள்ளன. முந்திரி பருப்பில் மாங்கனீஸ், பொட்டாசியம், தாமிரம், இரும்பு, மெக்னீசியம், துத்தநாகம் மற்றும் செலினியம் கனிமத்தாதுக்கள் அதிக அளவில் உள்ளது. முந்திரி பருப்பு அதிக ஆற்றல் தரக்கூடியது. 100 கிராம் முந்திரி பருப்பில் 553 கலோரி ஆற்றல் உடலுக்கு கிடைக்கிறது. எளிதில் ஜீரணமாகும் நார்ப்பொருட்கள் முந்திரி பருப்பில் உள்ளது. ஆரோக்கியத்திற்கு துணை புரியும் துணை அமிலங்கள் பல உள்ளன. முந்திரி பருப்பில் அத்தியாவசிய வைட்டமின்களான பான்டோதெனிக் அமிலம், vitamin B5, pyridoxine, vitamin B6, riboflavin மற்றும் தயமின், வைட்டமின் B1 அதிக அளவில் உள்ளன. 100 கிராம் முந்திரி பருப்பில் 0.147 மில்லிகிராம் அல்லது தினசரி பரிந்துரைக்கப்பட்ட அளவில் 35% பைரிடாக்சின் உள்ளது. இத்தகைய வைட்டமின்கள் செல்களில் புரதம், கொழுப்பு மற்றும் கார்போஹைட்ரேட் வளர்ச்சிதை மாற்றத்திற்கு உதவுகிறது. முந்திரி பருப்பில் இதயத்திற்கு நன்மை தரக்கூடிய ஒற்றை நிறைவு பெறாத கொழுப்பு அமிலங்களான ஒலியிக் மற்றும் பால்மிட்டோலெயிக் அமிலங்கள் அதிக அளவில் காணப்படுகிறது. இத்தகைய கொழுப்பு அமிலங்கள் உடலுக்கு தீமை விளைவிக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை குறைத்து நன்மை தரக்கூடிய கொலஸ்ட்ராலை அதிகரிக்க செய்கிறது. மேலும் ஒற்றை நிறைவு பெறாத கொழுப்பு அமிலங்கள் கரோனரி இதய நோயினை தடுக்க உதவும். புற்றுநோயினை வராமல் தடுக்க உதவும் பைட்டோகெமிக்கல்ஸ் அதிக அளவில் உள்ளது. சீசாந்தின் எனப்படும் நோய் எதிர்ப்பு நிறமியும் முந்திரி பருப்பில் உள்ளது. இவை பார்வைத்திறனில் துணை புரியும், சருமத்தை தாக்கும் புற ஊதா கதிர்களை வடிகட்டும் ஆற்றலும் செல்கள் முதிர்ச்சி அடைவதை கட்டுப்படுத்தும் ஆற்றலும் இதற்கு உண்டு. முந்திரி பருப்பில் உள்ள துத்தநாகம் பல்வேறு நொதிகளுக்கு இணை காரணியாக உள்ளதோடு வளர்ச்சி, விந்து உற்பத்தி, செரிமானம் மற்றும் நியூக்ளிக் அமிலம் சிதைவடைதலை ஒழுங்குபடுத்துகிறது. மெக்னீசியம் குறைபாட்டினால் உயர் இரத்த அழுத்தம், தசை இறுக்கம், ஒற்றை தலைவலி மற்றும் சோர்வு ஏற்படுகிறது. முந்திரி பருப்பில் உள்ள மெக்னீசியமானது எலும்பு வலுவடைவதற்கு உதவுகிறது. இதய பாதிப்புகளில் ஒன்றான கரோனரி தமனி பாதிப்பு மற்றும் முடக்குவாதம் ஆகியவற்றிலிருந்து தற்காப்பு தருவதாகவும் ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. பைரிடாக்சின், வைட்டமின் B6 இரத்த சோகை மற்றும் சில வியாதிகளின் தன்மையை மட்டுப்படுத்தும். நியாசின், பெல்லாக்ரா வியாதி வராமல் காக்கும். புரதம், கொழுப்பு, கார்போஹைட்ரேட் ஆகியவற்றின் வளர்ச்சிதை மாற்றத்திலும் இந்த வைட்டமின்கள் பங்கெடுக்கிறது. முந்திரி பருப்பில் காப்பர் அதிக அளவில் உள்ளது. இது பல முக்கியமான நொதிகளுக்கு இணை காரணியாக செயல்படுகிறது. காப்பர், மாங்கனீஸ் மற்றும் துத்தநாகம் போன்ற தாதுக்களானது சைட்டோகுரோம் சி ஆக்சிடேட் மற்றும் சூப்பர் ஆக்சைடு டிஸ்முடேஸ் நொதிகளுக்கு இணை காரணிகளாக உள்ளது. மேலும் காப்பரில் உள்ள தைரோசினேஸ் ஆனது தைரோசினை மெலனினாக மாற்றுகிறது. மெலனின் முடி மற்றும் தோலுக்கு நிறம் கொடுக்கும் நிறமே ஆகும்.